உங்களோட ஆதார் கார்டில் அட்ரஸ் திருத்தம் ஏதாவது செய்யணும் அப்படின்னா இனிமேல் அட்ரஸ் ப்ரூஃப் எதுவும் இல்லாமலேயே நம்ம சேஞ்ச் பண்ண முடியும். அதாவது உங்கள் குடும்பத்தில் உள்ளவர்கள் ஆதார் அட்ரஸ் வைத்து உங்களுடைய ஆதார் கார்டில் ஈஸியாக அட்ரஸ் சேஞ்ச் பண்ண முடியும். அது எப்படின்னு தான் இந்த வீடியோவில் நம்ம தெளிவாக பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோவில் நான் சொல்கிற மாதிரி நீங்களும் செஞ்சீங்கன்னா உங்களுடைய ஆதார் கார்டில் ஈஸியாக அட்ரஸ் சேஞ்ச் பண்ணிக்கலாம். அதுக்கு உங்கள் மொபைலில் ஏதாவது ஒரு ப்ரௌசர் ஓப்பன் பண்ணிக்கோங்க. அதில் மை ஆதார் இதே மாதிரி டைப் பண்ணி சர்ச் பண்ணுங்கள். இதே மாதிரி டைப் பண்ணிவிட்டு சர்ச் பண்ணிங்கன்னா ஃபஸ்ட்டு எடுத்தோடனே my Aadhaar UIDAI இதே மாதிரி ஒரு வெப்சைட் வரும். அதை செலக்ட் பண்ணிக்கோங்க. அதை செலக்ட் பண்ண உடனே இந்த இடத்துல பாருங்க, லாகின் இருக்கு இல்லையா, அந்த ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கோங்க. இப்போ உங்களுடைய ஆதார், யாருடைய ஆதார் சேஞ்ச் பண்ணுமோ அவங்களுடைய ஆதார் நம்பர் ஃபஸ்ட்டு கொடுத்துட்டு அது கீழே இந்த கேப்ஷா கோட் கொடுத்து லாகின் வித் ஓடிபி அதை செலக்ட் பண்ணிக்கோங்க. இப்போ உங்கள் மொபைல் நம்பருக்கு, ரிஜிஸ்டர் மொபைல் நம்பருக்கு ஓடிபி வந்திருக்கும். அந்த நம்பரை எடுத்து இதில் என்டர் பண்ணிக்கோங்க. கரெக்டாக என்டர் பண்ணிவிட்டு லாகின் கொடுத்துடலாம். இப்போது உங்களுடைய ஆதார் அக்கௌண்ட் லாகின் ஆகிடும். இதுக்கப்புறம் உங்களுடைய ஆதாரில் என்ன வேணாலும் செய்யலாம். ஆனால் நாம் இப்போ பண்ண போகிறது உங்களுடைய ஆதாரில் அட்ரஸ் சேஞ்ச் பண்ண போகிறோம். அதுக்கு நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா அட்ரஸ் அப்டேட் இருக்கு இல்லையா, அந்த ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கோங்க. இதில் ரெண்டு ஆப்ஷன் இருக்கும். ஒன்று வந்து ஏதாவது ப்ரூஃப் இருந்ததுன்னா அதை வச்சு நம்ம சேஞ்ச் பண்ணுறது. ரெண்டாவது இருக்குது பார்த்தீங்களா, அதில் தான் குடும்பத்தில் இருக்கிறவங்கள ஆதார் வச்சு நம்ம அட்ரஸ் சேஞ்ச் பண்ணுறது. அந்த ஆப்ஷனை செலக்ட் பண்ணிங்கன்னா இதில் படித்து பார்த்துக்கோங்க, டீட்டெயில்ஸ்லாம் கொடுத்துருப்பாங்க. அதை படித்து பார்த்துட்டு கீழே நெக்ஸ்ட் ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கலாம். செலக்ட் பண்ண உடனே இது மாதிரி தான் உங்களுக்கு கரண்ட் ஸ்டேட்டஸ்னு இருக்கும். அதாவது பழைய அட்ரஸ், ஏற்கனவே இருக்கிற அட்ரஸ் தமிழ் இங்கிலீஷ் ரெண்டுலேயுமே இருக்கும். அப்படியே கொஞ்சம் ஸ்க்ரோல் பண்ணிங்கன்னா details of head of family required for update அப்படின்னு இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா யாருடைய ஆதார் கார்டை வச்சு நீங்கள் அப்டேட் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ, அட்ரஸ் மாற்றணும்னு நினைக்கிறீங்களோ அவங்களுடைய ஆதார் கார்டு நம்பரை வந்து இந்த இடத்துல என்டர் பண்ணிக்கணும். அதுக்கு அடுத்தது மேலே ஆதார் நம்பர் என்டர் பண்ண உடனே கீழே அதில் ரெஜிஸ்டர் பண்ண மொபைல் நம்பர் வந்துடும் ஆட்டோமேட்டிக்காக. Head of family relation with the applicant, அதாவது நீங்கள் கொடுத்துருக்கிற ஆதார் நம்பர் யாருடையது, ஃபாதரா மதரா லீகல் கார்டியனா யாருடையதோ அவங்களுடைய உறவு முறையை செலக்ட் பண்ணிக்கோங்க. செலக்ட் பண்ணிவிட்டு அதுக்கான டாக்குமெண்ட் ஒன்று நீங்கள் அப்லோட் பண்ணிக்கணும். நான் வந்து ரேஷன் கார்டு செலக்ட் பண்ணிவிட்டேன். உங்களுக்கு எது இருக்குதோ அந்த சர்டிஃபிகேட்டை செலக்ட் பண்ணிவிட்டு நீங்கள் அந்த ப்ரூஃப் அப்லோட் பண்ணிக்கலாம். அதாவது இதில் ஏதாவது ஒரு டாக்குமெண்ட் வந்து நீங்கள் செலக்ட் பண்ணிவிட்டு அதுக்கான டாக்குமெண்ட் அப்லோட் பண்ணணும். இப்போ ஓகே கொடுத்துருங்க. ஓகே கொடுத்த உடனே அதுக்கு கீழே வியூ டீட்டெயில்ஸ் அப்லோட் டாக்குமெண்ட்டுன்னு இருக்கும். இந்த ஆப்ஷனை நீங்கள் செலக்ட் பண்ணிக்கோங்க. செலக்ட் பண்ண உடனே இப்போ மறுபடியும் கண்டினியூ டு அப்லோட் கொடுத்தீங்கன்னா ஃபைல் ஓப்பன் ஆகும். எந்த ஃபைல் இருக்குதோ நீங்கள் அதில் போயிட்டு செலக்ட் பண்ணிக்கோங்க. எந்த ஃபைல் இருக்குதோ அந்த ஃபைலில் போயிட்டு உங்களுடைய டாக்குமெண்ட் செலக்ட் பண்ணிங்கன்னா இது மாதிரி ஆட்டோமேட்டிக்காக அப்லோட் ஆகிடும். இது மாதிரி க்ரீன் கலரில் வந்துடணும். வந்ததுக்கப்புறம் இப்போது நெக்ஸ்ட் கொடுத்துடலாம். நெக்ஸ்ட்டு கொடுத்தீங்க அப்படின்னா இது மாதிரி தான் வரும். கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுங்கள்.
வெயிட் பண்ணோடனே இப்போ வந்து பேமெண்ட் வந்து கட்டணும். அதுக்கு ஐம்பது ரூபா கட்டணும் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இந்த அக்ரி பட்டனை டிக் பண்ணிக்கோங்க. டிக் பண்ணிவிட்டு பேமெண்ட் கட்டுறதுக்கு ரெண்டு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. நீங்கள் எந்த ஆப்ஷன் பயன்படுத்தி கட்டுறீங்களோ அதை நீங்கள் செலக்ட் பண்ணிவிட்டு மேக் பேமெண்ட் அந்த ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கலாம். செலக்ட் பண்ண உடனே இந்த இடத்துல பேமெண்ட் டீட்டெயில்ஸ் எல்லாமே ஷோ ஆகும். இதில் ஷோ ஆல் ஆப்ஷன் அதை செலக்ட் பண்ணிங்கன்னா கீழே net banking, U P I, credit card, debit card, WhatsApp இப்படி எல்லா ஆப்ஷனும் வரும். நீங்கள் ஒரு வேளை யூபிஐ தான் பயன்படுத்தி கட்ட போகிறீங்க அப்படின்னா யூபிஐ செலக்ட் பண்ணிவிட்டு அதில் எந்த யூபிஐ நீங்கள் வச்சுருக்கிறீங்களோ அதை நீங்கள் இதில் செலக்ட் பண்ணி அதனுடைய டீட்டெயில்ஸ் அதோட டீட்டெயில்ஸ் என்டர் பண்ணிவிட்டு வெரிஃபை கொடுத்தீங்கன்னா டீட்டெயில்ஸ் கரெக்டாக வந்துடும். அதுக்கப்புறம் ப்ரொசீட் செலக்ட் பண்ணிங்கன்னா போதும், அந்த யூபிஐக்கு ரிக்வெஸ்ட்டு போய்டும். நீங்கள் பேமெண்ட் அதில் போய்ட்டு கட்டிக்கலாம். பேமெண்ட் கட்டிட்டீங்க அப்படின்னாலே இது மாதிரி உங்களுக்கு வந்துடும். இப்போது பேமெண்ட் கட்டி முடிச்சாச்சு, சக்ஸஸ் ஆகிடுச்சு. அதுதான் டீட்டெயில்ஸ் இங்கே இருக்குது, அதோட பில்லு தான் இங்கே இருக்குது. இதில் டவுன்லோடு அக்னாலஜ்மெண்ட் இருக்கு இல்லையா, அதை செலக்ட் பண்ணிக்கோங்க. அதை டவுன்லோட் பண்ணிக்கோங்க. டவுன்லோட் பண்ணிவிட்டு இந்த இடத்துல இந்த ரெசிப்டில் பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஆதார் நம்பர் இருக்கும். அதுக்கப்புறம் சர்வீஸ் ரிக்வஸ்ட் நம்பர் அது வந்து காப்பி பண்ணிக்கோங்க. எஸ்ஆர்என் நம்பர், இந்த எஸ்ஆர்என் நம்பர் தான் நமக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். காப்பி பண்ணிக்கோங்க. அது கீழே இன்வாய்ஸ் நம்பர், அமௌண்ட் எவ்வளவு, டேட், டைம் எல்லாமே இதுலேயே கொடுத்துருப்பாங்க. எல்லா டீட்டெயில்ஸும் இருக்கும். இப்போது இந்த எஸ்ஆர்என் நம்பரை வச்சு தான் நமக்கு அட்ரஸ் சேஞ்ச் பண்ணுறதுக்கு அவங்களுடைய ஆதாரை லாகின் பண்ணி உள்ளே நம்ம போக போகிறோம். அதுக்கு இதே மாதிரி ப்ரௌசர் ஓப்பன் பண்ணிவிட்டு my Aadhaar select பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு வெப்சைட்டை செலக்ட் பண்ணிக்கோங்க. My Aadhaar UIDAI அதை செலக்ட் பண்ணிவிட்டு இந்த இடத்துல லாகின் பண்ணுங்கள். ஃபஸ்ட் எப்படி வந்தோமோ அதே மாதிரி தான். இப்போது யாருடைய ஆதார் நம்பரை வச்சு நம்ம அப்டேட் பண்ண ரிக்வெஸ்ட் கொடுத்தோமோ அவங்களுடைய ஆதார் நம்பர் தான் நம்ம இங்கே என்டர் பண்ணணும். அதுக்கு கீழே அந்த கேப்ஷா கோடு கொடுத்துருங்க. இப்போது லாகின் வித் ஓடிபின்னு கொடுத்துருங்க. இப்போது அவங்களுடைய ஆதாரில் ரிஜிஸ்டர் பண்ண மொபைல் நம்பருக்கு ஓடிபி போயிருக்கும். அந்த ஓடிபி நம்பர் எடுத்து இதில் என்டர் பண்ணிக்கோங்க. கரெக்டாக என்டர் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் லாகின் கொடுத்துடலாம். இப்போது யாருடைய ஆதார் வச்சு நம்ம சேஞ்ச் பண்ணுறதுக்கு ரிக்வெஸ்ட் கொடுத்தோமோ அவங்களுடைய ஆதார் அக்கௌண்ட் லாகின் ஆகிடுச்சு. இதில் அட்ரஸ் அப்டேட் கொடுத்து தான் நம்ம ஏற்கனவே நம்ம பண்ணணும். ஆனால் இந்த ரிக்வெஸ்ட் அக்செப்ட் பண்ணுறதுக்கு நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா கீழே வந்தீங்கன்னா அப்படியே ஸ்க்ரால் பண்ணி கீழே வாங்க. இதில் பாருங்கள், my head of family ரிக்வெஸ்ட்னு இருக்கு இல்லையா, அந்த ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கணும். அதாவது ஆதார் அப்டேட் பண்ணுறவங்களுக்கு அட்ரஸ் அப்டேட். இதே வந்து யாருடைய ஆதார் வச்சு பண்ணுறோமோ அவங்களுடைய ஆதார் லாகின் பண்ண உடனே ஹெட் ஆஃப் ஃபேமிலியை செலக்ட் பண்ணிக்கணும். இப்போது நம்ம காப்பி பண்ண எஸ்ஆர் நம்பர் இதில் வந்து என்டர் பண்ணிக்கலாம். கரெக்டாக என்டர் பண்ண உடனே இங்கே கீழே அவங்களுடைய பேரோட அந்த ஆதாரில் ரிஜிஸ்டர் பண்ண மொபைல் நம்பரும் வந்துடும். இப்போது அக்செப்ட் பண்ணால் போதும். மறுபடியும் கண்டினியூ. இந்த ஆதார் கார்டு அட்ரஸ் சேஞ்ச் பண்ணுறதுக்கு நான் சம்மதிக்கிறேன்னு சொல்லி கண்டினியூ கொடுத்துருங்க. கொடுத்துட்டிங்கன்னா அக்செப்டடுன்னு வந்துடும். இது மாதிரி வந்துட்டாலே நீங்கள் உங்களுடைய ஆதார் கார்டு அட்ரஸ் வந்து அவங்களுக்கு அட்ரஸ் சேஞ்ச் பண்ணுறதுக்கு சம்மதிச்சிட்டிங்க அப்படின்னு அர்த்தம். நீங்கள் அக்செப்ட் பண்ணது அந்த ஆதாருக்கு போயிருக்கும். அதுக்கு நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, உங்கள் மொபைலில் ஏதாவது ஒரு ப்ரௌசர் ஓப்பன் பண்ணிவிட்டு மை ஆதார்னு சர்ச் பண்ணி அந்த மை ஆதார் வெப்சைட்டை செலக்ட் பண்ணிவிட்டு லாகின் கொடுத்து உங்களுடைய ஆதார் நம்பரும் கொடுத்து கேப்சா கோடு கொடுத்து லாகின் வித் ஓடிபி கொடுத்து லாகின் பண்ணிக்கோங்க. முன்ன மாதிரியே தான் லாகின் பண்ணிட்டீங்க அப்படின்னாலே போதும். இந்த சிவப்பு கலராக வரது நீங்கள் எதுவும் கண்டுக்க வேணாம். அந்த ஆதாரில் அக்செப்ட் பண்ணதுனால இங்கே எல்லாமே கம்ப்ளீட் ஆகிடுச்சு. இதிலே எஸ்ஆர்என் நம்பர், டேட்டு எல்லாமே இருக்கும். இது மேலே கிளிக் பண்ணிங்கன்னா ஸ்டேட்டஸ் வரும். இப்போ பாருங்கள் என்ன ஸ்டேட்டஸில் இருக்குதுன்னு இங்கே பார்த்துக்கலாம். இதில் கீழே டவுன்லோட் அக்னாலஜ்மெண்ட் இருக்குல்ல, இங்கே டவுன்லோட் பண்ணிக்கோங்க. இப்போது இதை டவுன்லோட் பண்ணினீங்க அப்படின்னா முன்ன வந்து இருக்கிறதுல வந்து டீட்டெயில்ஸ் மட்டும் தான் இருக்கும் பேமெண்ட் கட்டினதுக்கு. இப்போது பழைய அட்ரஸ் புது அட்ரஸ் ரெண்டுமே இருக்கும். அதாவது எக்ஸிட்டிங் அட்ரஸ், கரண்ட் அட்ரஸ் நம்ம என்ன கொடுத்தோமோ அது எல்லாமே இருக்கும். இந்த அக்னாலஜ்மெண்ட்டில் இருக்கிற எஸ்ஆர்என் நம்பர், சர்வீஸ் ரிக்வஸ்ட் நம்பரை வந்து காப்பி பண்ணிக்கோங்க. ஏன்னா இதை வச்சு தான் நாம் நேரடியாக, அதாவது லாகின் பண்ணாமலேயே ஸ்டேட்டஸ் பார்க்கலாம். ஒவ்வொரு நாளும் ஸ்டேட்டஸ் பார்த்துக்கிட்டே இருந்தோம்னா என்ன நிலவரத்தில் இருக்குதுன்னு தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா இந்த வெப்சைட்டுக்கு வந்துருங்க. நேராக சர்ச் பண்ணி இந்த வெப்சைட்டுக்கு வந்துட்டிங்கன்னா அப்படியே கொஞ்சம் ஸ்க்ரோல் பண்ணுங்கள். கீழே பாருங்கள், இன்னும் கொஞ்சம் கீழே check enrolment and update status இருக்கு இல்லையா, அந்த ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கோங்க. இதில் தான் நம்மளுடைய எஸ்ஆர்என் நம்பரை வச்சு ஸ்டேட்டஸ் என்ன நிலவரத்தில் இருக்குது அப்படின்னு நம்ம செக் பண்ண போகிறோம். இதே மாதிரி ஒவ்வொரு நாளும் நம்ம செக் பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு நம்ம செக் பண்ணும்போது இதில் பாருங்கள் எஸ்ஆர்என் அதை வந்து செலக்ட் பண்ணிக்கோங்க. செலக்ட் பண்ணிவிட்டு ஃபஸ்ட்டு இல்லை எப்போவுமே வந்தாலும் எஸ்ஆர்என் செலக்ட் பண்ணிவிட்டு அந்த எஸ்ஆர்என் நம்பர் இந்த இடத்துல என்டர் பண்ணி இந்த கேப்ஷா கோடை கொடுத்துடணும். கொடுத்து சப்மிட் கொடுத்துருங்க. சப்மிட் கொடுத்துட்டிங்க அப்படின்னா அப்படியே கொஞ்சம் கீழே ஸ்க்ரோல் பண்ணுங்கள். அப்டேட் பண்ண உடனே நான் ஸ்டேட்டஸ் செக் பண்ணதுனால இப்படி இருக்குது. இதே வந்து நீங்கள் இன்னும் ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் கழித்து அப்பப்போ ஸ்டேட்டஸ் வந்து செக் பண்ணுங்கள். இது மாதிரி என்ரோல்மெண்ட் is under ப்ராசஸில் இருக்குது. இது மாதிரி ஒவ்வொரு ஸ்டேட்டஸும் மாறிக்கிட்டே இருக்கும். இது அடுத்த நாள் பார்க்கும்போது ஆதார் கார்டு வந்து ஜென்ரேட் ஆகிடுச்சு, நீங்கள் பிரிண்ட் எடுத்துக்கலாம் அப்படின்னு வந்திருந்தது. அதனால் நான் மறுபடியும் போயிட்டு பிரிண்ட் எடுத்துக்கிட்டேன். ஓகே நண்பர்களே, இதே மாதிரி நீங்களும் உங்களுடைய ஆதார் கார்டுக்கு அட்ரஸ் ப்ரூஃப் எதுவும் இல்லைன்னா உங்களுடைய ஃபேமிலியில் இருக்கிற யாரோ ஒரு ஆதார் வச்சு நீங்கள் அட்ரஸ் சேஞ்ச் பண்ணிக்கலாம். இது அட்ரஸ் சேஞ்ச் பண்ணதுக்கப்புறம் ஆதார் ஜென்ரேட்டுன்னு வந்ததுக்கப்புறம் மறுபடியும் இதே மாதிரி வந்துட்டு லாகின் பண்ணி நீங்கள் டவுன்லோட் ஆதார் கொடுத்து உங்களுடைய ஆதார் டவுன்லோட் பண்ணி சேவ் பண்ணி வச்சுக்கலாம். எல்லா தேவைகளுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கு டவுன்லோட் ஆதார் கொடுத்துட்டு உங்களுடைய ஆதார் நம்பர் இந்த கேப்ஷா கோடு கொடுத்துட்டு சென்ட் ஓடிபி கொடுத்தீங்கன்னா உங்கள் மொபைல் நம்பருக்கு ஓடிபி வரும். அந்த ஓடிபி நம்பரை எடுத்து என்டர் பண்ணி லாகின் கொடுத்துட்டிங்கன்னா போதும், உங்களுடைய ஆதார் கார்டு ஈஸியாக டவுன்லோட் பண்ணிக்கலாம். இந்த வீடியோவை அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை பிடிச்சிருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஏதாவது டவுட் இருந்தாலும் comment பண்ணுங்கள். அப்படியே ஒரு லைக் பண்ணுங்கள். நிறைய பேர்த்துக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.